வாழ்க்கையில எல்லாருக்கும் ஒரு கனவு இருக்குங்க. ஆமாங்க, ஒரு சின்னதா கூட நம்ம வீடு கட்டணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லாருக்குமே இருக்கும். அதுக்கு ஒரு சென்ட் மனையாச்சும் இருந்தா மட்டும்தான் வீடு கட்ட முடியும். அதுக்காக ஒரு பெஸ்டான பிளேஸ்ல சீப் அண்ட் பெஸ்ட் பிரைஸ்ல நம்ம பார்க்க போற இடம் தான் பாத்தீங்கன்னா உளுந்தூர்பேட்டைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய மங்களம் நகருங்க. ஆமாங்க, உளுந்தூர்பேட்டையில இருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய மங்களம் நகர். அதே மாதிரி திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில இருந்து 2.5 கிலோமீட்டர். இங்க எல்லாமே அதாவது பால் பண்ணை எல்லாமே இருக்குது. ஆல்ரெடி வீடு 2-3 வீடு இருக்குது. அதுக்கப்புறம் ஏகப்பட்ட ஸ்பெஷல் ஆஃபர்லாம் இருக்குது. நீங்க தொடர்ச்சியா வீடியோவை பாக்குறது மூலியமா உங்களுக்கு தெரியும். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க.
வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இப்போ எங்க வந்திருக்கிறோம்னா உளுந்தூர்பேட்டையில இருந்து நியர்பை 5 கிலோமீட்டருக்கு அருகில் உள்ள அருவி ப்ரொமோட்டர்ஸ் வழங்கும் மங்களம் நகருக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த மங்களம் நகர்ல ஒரு 20 பிளாட் வந்து அவைலபிளா இருக்குது. ஆல்ரெடி இங்க வந்து ஏற்கனவே வந்து mangalampettai பைபாஸ்ல இருந்து ஒரு 600 மீட்டர் தான் வந்து இந்த மங்களம் நகர் இருக்குது. உண்மையாகவே இந்த மண்ணுடைய தரம், அதுக்கப்புறம் கிரவுண்ட் வாட்டர் லெவலு, இதை பத்திலாம் நம்ம பார்க்கலாம். ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸ்ல ஒரு மிகப்பெரிய ஒரு டவுனுக்கு பக்கத்துல இவ்வளோ கம்மியான ரேட்ல யாருமே தர முடியாது. நீங்க வீடியோவை தொடர்ச்சியா பாருங்க. நாம பிளாட்டுக்கு வந்து போய் பார்க்கலாம். தொடர்ச்சியா வீடியோ பாருங்க. Thank you brother. வணக்கம் பிரதர்.
வணக்கம், சொல்லுங்கண்ணே.
இப்போ வந்து மங்களம் நகரில் எவ்வளோ ஃப்ளாட் வந்து அவைலபிளாக இருக்குது பிரதர்?
இப்போது 20 ஃப்ளாட் வரைக்கும் அவைலபிளாக இருக்குங்க.
ஓகே ஓகே. ஏற்கனவே உள்ளதெல்லாம் விற்பனை ஆச்சு அப்படி தானுங்களா?
விற்பனை ஆகிடுச்சு, வீடும் கட்டியிருக்காங்க.
சரிங்க பிரதர். இப்போ ஒரு ஃப்ளாட்டோடைய விலை எவ்வளோ பிரதர்?
3 லட்ச ரூபாண்ணே. ஒரு சென்ட்டோட விலை 3 லட்ச ரூபா.
ஒரு சென்டோடைய விலை 3.5 லட்ச ரூபா.
ஆமாம்,
இதுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா உளுந்தூர்பேட்டைலாம் இதுக்கு பக்கத்தில் எவ்வளோ பிரதர்?
ஒரு 5லேருந்து 6 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கும்.
6 கிலோமீட்டர் தான் வரும். எல்லாமே பக்கம் தான் இல்லை?
ஆமாம்,
அதேமாதிரி இந்த ஃப்ளாட்டோடைய மண்ணுடைய குவாலிட்டி, அதுக்கப்புறம் கிரவுண்ட் வாட்டருடைய ஸ்பெசிலிட்டி அதெல்லாம் எப்படி இருக்கும்?
அதெல்லாமே நல்லாயிருக்கும். உங்களுக்கு 70 தண்ணி கிடச்சிருக்கு.
ஓகே
இவங்க கஸ்டமர் ஃப்ளாட் வாங்கி 1.5 வருஷம் ஆச்சு. இப்போ தான் வீடு கட்டினாங்க. வீடு கட்டி ஒரு குடியேறி ஒரு 3 மாதம் இருக்கும்.
ஓகே ஓகே. 3 மாதம் தான் ஆகுது.
3 மாதம் தான் ஆகுது.
Okay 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 brother.
ஈபிலேருந்து பின்னாடி பாருங்கள், ஈபியில் இருக்குது.
Okay
பக்கத்துலேயே உங்களுக்கு பாத் ஸ்டோரு, பக்கத்தில் அந்த எல்லாமே வீடுங்க எல்லாமே சுற்றி சரௌண்டிங் இருக்குது.
ஓகே.
இங்கே நம்ம சைட்லேருந்து மங்களம் நகர் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா mangalampettai bypass ring road பார்த்தீங்கன்னா ஒரு 600 மீட்ரு, 600 மீட்ரு தான்.
600 மீட்டர் அவ்வளோதான் வரும். Okay okay.
அதேமாரி இங்கே நம்ம சைட்லேருந்து திருச்சி சென்னை ஹைவே பார்த்தீங்கன்னா 2.4, 2.5 கிலோமீட்டர்னு கணக்கு வச்சுக்கலாம்.
2.4 kilometre. ஓகே, 2.5 கிலோமீட்டர் வரும், அவ்வளோதான்.
ஆமாம், அவ்வளோதான்.
ஓகே ஓகே. பாருங்கள், எல்லாமே பைபாஸ் எல்லாம் ரொம்ப பக்கம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மங்களம் நகர் வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, அமைதியான ஏரியா.
ஆமாம்
எந்த பொல்யூஷனும் இல்லை. எல்லா ஸ்பெசிலிட்டியும் ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது.
ஆமாம்,
உளுந்தூர்பேட்டைக்கு போனாவே பெரிய நல்ல எல்லா
எல்லாமே இருக்குது. அங்கேருந்து virudhachalam உங்களுக்கு பக்கம் தான், 17 கிலோமீட்ரு தான்.
17 கிலோமீட்டர் தான் இங்கேருந்து.
ஆமாம்,
Okay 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 brother. அப்போ நம்ம இங்கே நம்ம மனை வாங்குறவங்களுக்கு ஸ்பெஷல் ஆஃபர் எதுனா தரீங்களா?
ஸ்பெஷல் ஆஃபர்னால் 30 நாளுக்குள்ளே பண்ணவங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் ஃப்ரீயாக பண்ணி தருவோம்.
Okay okay okay. பாருங்கள், இந்த வீடியோவை பார்த்துட்டு 30 நாளைக்குள்ளே நீங்கள் வந்து மனை வாங்குறீங்கன்னா நிச்சயமாக வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஃப்ரீயாக தரீங்க.
ஆமாம்,
ஓகே ஓகே. அப்புறம் வேறு எந்த ஆஃபரும் இல்லைங்களா பிரதர்?
வேறு அப்டேட் பண்ணுறோண்ணா.
Okay okay. நீங்கள் வந்து நம்பர் வந்து ஸ்க்ரீனில் தரோம்.
அது வந்து எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் கிளியர் பண்ணுவாங்க. அப்படி தானே பிரதர்?
ஆமாங்க, கேட்டுக்கலாம்.
நம்ம கஸ்டமர் ரிவ்யூ கேட்கலாமா பிரதர்? Okay okay, thank you brother. பார்த்தீங்கன்னா மங்களம் நகரில் வந்து நம்ம அண்ணன் வந்து முத முதல்ல ஃப்ளாட் வாங்கி வீடும் கட்டிட்டார். இப்போ அங்கே வந்து குடியும் இருக்கிறாங்க. அவர்கிட்ட வந்து இந்த மண்ணுடைய தரம், அதுக்கப்புறம் ஏரியாவுடைய சூழல் எப்படி இருக்குது அப்படின்ட்டு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கங்க.
நீங்கள் ஆல்ரெடி ஃப்ளாட் வாங்கிட்டீங்க, வீடும் கட்டிட்டீங்க, இப்போ இருக்கிறீங்க. இந்த மண்ணுடைய தன்மை, அதுக்கப்புறம் சூழல் எப்படி இருக்குது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணே.
இந்த மண்ணோட தன்மை வந்து எப்பயும் வந்து இந்த மழை பெஞ்சால் தண்ணி நிற்கிற சூழ்நிலைலாம் கிடையாது.
ஓகே
என்ன மழை பெஞ்சாலும் தண்ணி எவ்வளோ மழை பெஞ்சாலும் சரி தான், தண்ணினா ஒரு நாள் ரெண்டு நாளுக்குள்ளே வெளியாகிடும். அதுக்கு தகுந்த போல் போர் அடிக்க பார்த்தும் கரெக்டாக நம்மளுக்கு 30லேருந்து 50 அடிக்குள்ளே தண்ணி கிடச்சிருச்சு. நல்லா காற்றோட்டமான வசதி தான், ரோடு வசதி எல்லாமே இருக்குது.
ஓகேண்ணா. இப்போ இபி கனெக்ஷனும் வந்துருச்சு அப்படி தானே?
இபி கனெக்ஷன் வந்துருச்சு.
ஆ
லைட்டும் போட்டு விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஓகே ஓகே ஓகே. பாருங்கள், இபி கனெக்ஷன்லாம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் லெவல்லாம் எப்படிண்ணா 30 அடியில் 40 அடியில் வருதுங்களா தண்ணி?
30 அடியிலேருந்து 50 அடிக்குள்ளே ஒரு லெவல் கிடச்சிருது. அப்புறம் 150 அடியில் ஒரு இது கிடைக்குது.
ஓ, தண்ணி வந்துடுது.
ரெண்டு மாற்றம் கிடைக்குது.
ஓகே ஓகே ஓகேண்ணா. இப்போ இங்கே வந்து மங்களம் நகரில் பார்க் வசதி அதெல்லாம் இருக்குதுங்களா?
பார்க்கு பக்கத்தில் இருக்குது.
ஓகே.
அதுக்கு தனியாக இடம் விட்டு நல்ல வசதி பண்ணியிருக்காங்க.
ஓ, இதுதான் பாருங்க பார்க்கு. இங்கே இருக்கக்கூடிய எல்லா ஃப்ளாட்டுக்காரங்களும் வந்து ஏதாச்சும் ஒரு கிரிக்கெட் நெட்டு அல்லது ஏதாச்சும் விளையாடுறதுக்கு ஒரு வசதியான ஒரு இடம். பார்க்குக்கும் தனியாக இடம் ஒதுக்கி இருக்கிறாங்க. அப்படி தானேங்கண்ணா?
ஆமாங்க.
ஆ ஓகேங்கண்ணா. இப்போ ஆனால் இங்கே வந்து பொல்யூஷன் அந்த மாதிரி எதுவும் டிஸ்டர்பு?
இல்லை, இது வரைக்கும் அதை பண்ணால் இல்லை, நல்லா இயற்கை காற்று இருக்குது. அந்த பொல்யூஷன் அப்படி இப்படின்னு இது வரைக்கும் எதுவுமே இல்லை.
ஆ ஆ
நம்மளும் வந்து இப்போ வீடு கட்டி 1.5 வருஷத்துக்கிட்ட ஆகுது.
ஓகே ஓகே ஓகே.
அப்படியே நல்லபடியாக தான் இருக்குது.
அமைதியான சூழலில் தான் இருக்குது.
அமைதியான சூழ்நிலை தான்.
பாருங்கள் மக்களே, நம்ம மங்களம் நகரில் வந்து அண்ணன் வந்து முதல் முறையாக வீடு கட்டி குடியேறி இருக்கிறாரு. இட வசதி வந்து ரொம்ப நல்லாவும் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இயற்கையான சூழலாகவும் இருக்குது. பக்கத்துலேயே உளுந்தூர்பேட்டையும் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் படிக்கிறதுக்கு போக்குவரத்து வசதி, அதேமாதிரி பள்ளிக்கூடம் எல்லாமே வந்து நியர்பையில் தான் இருக்குது. நீங்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிங்க. அண்ணா ரொம்ப நன்றிங்கண்ணா.
ரொம்ப நன்றி.
இந்த ரோடு பார்த்தீங்கன்னா திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலைக்கு ரோடு. இதுதான் மங்களம் நகருக்கான என்ட்ரன்ஸு. அப்படியே போனோம்னா mangalampettai இந்த ரூட்டு. அதுக்கப்புறம் இங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மசூதிலாம் இருக்குது. உண்மையாகவே நீங்கள் முழுசாக வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதை சுற்றி இயற்கையான சூழலில் தான் இருக்கிறாங்க. உண்மையாகவே அவ்வளோ சூப்பரான பிளேஸாகவும் இருக்குது. உடனே வந்து உங்கள் குழந்தைகளுடைய எதிர்காலத்துக்கு நீங்கள் நிச்சயமாக இந்த இடத்த வந்து புக் பண்ணலாம். ஏன்னா இந்த வீட்டு மனைங்கிறது இப்போ வாங்கி போட்டாலும் 2 மடங்கு லாபத்தில் விற்கவும் செய்யலாம். அதுக்கப்புறம் நமக்கான வீடும் கட்டிக்கலாம். எந்த ஒரு பர்பஸும் வந்து அவ்வளோ பயனுள்ளதான இடம் தான் லேண்டு. அதனால் இந்த plot வாங்கக்குள்ள உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். தொடர்ச்சியாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. ஓகே.